Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ரஜினி சாரோடைய ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த மன்றத்தின் சார்பாக ஊருக்கே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிரியாணி செஞ்சு போட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மூணு மாவட்டத்துலையுமே வந்து மக்கள் இன்னுமே வந்து அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து இன்னும் மீண்டு வெளியில் வரல. ஸோ அவங்களுக்குலாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு கம கமன்னு அப்படியே பிரியாணி செஞ்சு போட்டுருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பிறகு ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காமல் போய் அந்த வீடியோ பாருங்கள். அடுத்தது மெயினான விஷயம் என்னென்னா, இப்போ வேட்டையன் படத்தோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில ஸ்டில்ஸு சில வீடியோஸ்லாம் வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து போலீஸ் கெட்டப்பில் தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாதிரி தான் இருக்கிறாரு. பார்க்குறதுக்கு ரொம்ப பக்காவான ஒரு யூனிஃபார்ம்ல வந்து நிற்கிறாரு. அதே சமயம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேஷுவலான ட்ரெஸ்ல வந்து பகத் பாசில் நிற்கிறாரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அந்த வீடியோல பார்க்கும்போது ரஜினி சார் பின்னாடி எல்லாம் போலீஸ் நிற்கிறாங்க, அவர் ஏதோ இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரி இருக்கு, ஓகே ரைட்டு. ஆனா கூடவே வந்து பகத் பாசில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவலான ட்ரெஸ்ல நிற்கிறாரு. அப்ப அவர் போலீஸ் இல்லையா அந்த படத்துல? இல்ல ரஜினி சாருக்கு தர்பார் படத்துல எப்படி வந்து யோகி பாபு இருந்தாரோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு அசிஸ்டண்டா வராரா, கூட ஒரு பர்சனல் பிஏ மாதிரி வராரா, இல்ல வேற ஏதாவது அவரை கூட்டு வந்து ஏதாவது அங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்களா, ஒண்ணுமே புரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு காட்சிகள் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து காப்பிரைட்ஸ் காரணத்துக்காக வந்து வீடியோ அதில் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஆனால் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அவைலபிளாக தான் இருக்குது. குறிப்பாக நம்ம ட்விட்டர் பக்கத்துலேயும் அது இருக்குது, நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மக்கள் வந்து சூழ்ந்து இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஸோ அங்கேருந்து தான் அது லீக் அவுட் ஆயிருக்கு.